வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் டிவி கோபிநாத் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு பாஜகவினர் மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் விஜய் டிவி மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள். இதற்கான பின்னணி என்ன, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விஜய் டிவியில ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு neeya naana அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து நடக்கும். அந்த ஷோவை யார் வந்து தொகுத்து வழங்குறது அப்படின்னா கோபிநாத் அவர்கள் தொகுத்து வழங்குறாரு. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஷோ. அதாவது தமிழக மீடியாக்கள் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய ஷோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது அதிக ஃபாலோவர்ஸு, அதிக ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஷோவாக neeya naana இருக்குது. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஷோ. இந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு ஒரு எபிசோடு வெளியானுச்சு. அந்த எபிசோடுக்கான தலைப்பு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, தமிழ் பெருமைகளும் கலாச்சார வேர்களும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டிற்கு முதன் முதலாய் வரும் அயல்நாட்டு தமிழ் பிள்ளைகள். பல வருடங்களுக்கு முன்பாக முன்னோர்கள் வந்து நம்ம இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க பார்த்தீங்களா. வெளிநாட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பிள்ளைகள் யாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வராமல் இருந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அவங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உறவினர்களும் தமிழ் ஆர்வலர்களும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டிற்கு முதன் முதலாய் வரும் அயல்நாட்டு தமிழ் பிள்ளைகள் வர்சஸ் உறவினர்களும் தமிழ் ஆர்வலர்களும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருந்தாங்க. அதுல ஒவ்வொருத்தங்கள்ட்ட கூப்பிட்டு கோபிநாத் அவர்கள், உங்களுடைய முன்னோர்கள் எங்க இருந்து எங்க போனாங்க, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாங்க, அங்கிருந்து எங்க போனாங்க, எந்த நாட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் கேட்டு அந்த நாட்டில் நீங்க போன நாட்டில் வந்து தமிழ் கலாச்சாரம் என்ன வந்து ஃபாலோ செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி வந்து கேட்டாரு. இதுல பஞ்சாயத்து என்ன, டிபேட் என்ன அப்படின்னா, உலக மேப் இருக்கு பார்த்தீங்களா, உலக மேப், உலக வரைபடத்தை வந்து ஸ்க்ரீன்ல வந்து காமிச்சு இந்தியாவில இருந்து எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்கள்ட்ட கேட்டுக்கு இருக்காரு. அதுல நம்ம இந்தியாவுடைய வரைபடம் இருக்குல்ல, இங்க கூகுளில் போயிட்டு நம்ம இந்தியன் மேப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து தான் நம்ம இந்தியாவுடைய மேப்புக்குள்ள நம்ம போடணும். அப்படிதான் இருக்கும். கூகுளில் வந்து ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் neeya naana டெலிகாஸ்ட் பண்ண அந்த ஷோவில் நம்ம இந்தியாவுடைய மேப்பு ஃபுல்லாக இல்லை, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பாகிஸ்தானுடைய மேப்போட வந்து ஆட் ஆயிருந்துச்சு. நம்ம இந்தியா முழுமையாக இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இதன் எதிரொலியாக சமூக வலைதளத்தில் பாஜகவினர் மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி பாஜகவை சேர்ந்தவர்கள் மத்திய அரசாங்கத்தை வந்து டேக் பண்றாங்க. டேக் பண்ணி அப்பவே முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்திலே மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. இது மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவுடைய மேப் சம்பந்தமாகவோ இல்லை அருணாச்சல் பிரதேசம் வந்து இந்தியாவுடைய பகுதி இல்லை சீனாவுடைய பகுதி அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவுடைய பகுதி கிடையாது, அது பாகிஸ்தானுடைய பகுதி அப்படிங்கிற மாதிரி மேப்பெல்லாம் வந்து வெளியிட்டா ஏழு வருடம் வரைக்கும் சிறை தண்டனை, நூறு கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த செய்தி வந்து வெளி வந்துச்சு. ஸோ இப்போ விஜய் டிவி மீது அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சம்மன் அனுப்பி விளக்கம் வந்து கேளுங்க, அப்படி பதில் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா அவங்க மீது வந்து ஃபைனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் வேணும்னே போட்டாங்களா இல்லை தவறுதலாக நடந்துச்சா அப்படிங்கிறது தெரியல, கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். விஜய் டிவி மாதிரியான ரொம்ப ஃபேமஸான சேனலு, மீடியா, neeya naana மாதிரி நிறைய பொதுமக்களால் பார்க்கக்கூடிய ஒரு ஷோவில் நம்ம நாட்டுடைய வரைபடத்தை ப்ராப்பராக போடலை அப்படின்னா என்ன கன்வே பண்ணுறீங்க, என்ன இது மாதிரி நிகழ்ச்சி நடத்தி என்ன பிரயோஜனம்? நம்ம நாட்டுடைய மேப்பையே ஃபுல்லாக முழுமையாக போடாமல் நம்ம நாட்டில் ஒரு பகுதியை வந்து பாகிஸ்தானோட போடுறதுனால எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவையே உலுக்கி வரக்கூடிய ஹேமா கமிட்டி, இதை பற்றி நம்ம பரவலாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நியூஸ் பேப்பர்ல எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட் தான் பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, முகேஷ் அப்படிங்கிறவர், இவர் யாரு? இவர் மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு, அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இந்த முகேஷ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரா, அதன் காரணமாக அவர் வந்து எம்எல்ஏ போஸ்ட்டை வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் மத்தியிலிருந்து என்ன குரல்கள் எழுப்பப்படுது அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த சில நடிகைகளும் என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவில் ஹேமா கமிட்டி மாதிரி தமிழகத்துக்கு ஒரு கமிட்டி வந்து போடணும், கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண் நடிகைகளுக்கு எதிரான பிரச்சனைகள் குறித்து விசாரிப்பதற்காக கவர்மெண்ட் இது மாதிரி ஒரு கமிட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டும் குரல்கள் முன்வைக்கப்படுது. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, கேரளா காங்கிரஸ், காங்கிரஸை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு பெண் தலைவி, அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா சிமி ரோஸ்பெல் ஜான். அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, என்னமோ சினி ஃபீல்டில் மட்டும்தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள் நடக்கிற மாதிரி பேசுறீங்க, கட்சிக்குள்ள என்ன வாழுது? கட்சியில பாத்தீங்க அப்படின்னா வாய்ப்புகளை பெறுவதற்காக பெண் உறுப்பினர்கள் பாலியல் சுரண்டலை சகித்துக் கொள்ள வேண்டிய நிலை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேரள காங்கிரஸை சேர்ந்த ஒரு முக்கியமான நிர்வாகி சிமி ரோஸ்பெல் ஜான் வந்து சொல்லியிருக்காங்க. சினி ஃபீல்டில் மட்டும் சொல்றீங்களே, பொலிட்டிக்கலாகவும் பாலிடிக்ஸ்லையும் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் வந்து இருக்கு, கட்சிக்குள்ள வாய்ப்புகளை பெறுவதற்காக பெண் உறுப்பினர்கள் பாலியல் சுரண்டலை சகித்துக் கொள்ள வேண்டிய நிலை உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜக, கேரளா பாஜக இருக்காங்களே, அவங்க இப்படி வந்து கேரளா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி கட்சிக்குள்ளேயே பெண்கள் பெண்களுக்கு எதிரான சூழல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அது குறித்தும் ஆய்வுகளை நடத்தணும், விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்போ ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்கல்ல சிமி ரோஸ்பெல் ஜான், அவங்கள கட்சியுடைய உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க, கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இது கேரளா பாலிடிக்ஸ்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.